பொதுவாக சொல்கிறது அவன் வக்ரபுத்திக்காரன் அப்படின்னு. ஆனால் கிரகங்களுக்கும் வக்ரநிலை உண்டு. ஜூலை 2003 நடந்த செவ்வாயின் வக்ரகதி சுற்றையும் 2008 ஏற்பட்ட செவ்வாய்க்கு ஏற்பட்ட சுற்றையும் nasa விஞ்ஞானிகள் ஒரு மேகசினில் போட்டிருந்தாங்க. இந்த வக்ர நிலைங்கிற பொழுது என்னென்னு கேட்டீங்கன்னா, பலம் கூட பலன் குறைச்சல். இந்த வக்ர கிரகங்களில் வந்து ஒரே வார்த்தையில் திருக்குறள் மாதிரி நச்சுன்னு சொல்லிட்டு போனது காளிதாசன். அவர் என்ன சொல்கிறாரு? உச்சம் பெற்ற கிரகம் வரும் வக்ரமானால் நீச்ச பலனையும், நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரமானால் உச்ச பலனையும் தருவதாக சொல்லியுள்ளார். வக்ரம் பெற்ற கிரகமானது மறைவு ஸ்தானமான 3, 6, 8, 12 இருக்குமானால் தசாபுக்தி காலங்களில் நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டார்கள். ஒரு சிலருக்கு 4, 5 கிரகங்கள் கூட வக்ரமாயிருக்கும். அவங்கெல்லாம் ஆரம்ப காலத்திலேருந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பற்றி கோடீஸ்வரனாக இருக்கவங்கெல்லாம் இருக்காங்க. வசதி வாய்ப்புகளில் அதிகமாக இருப்பாங்க. 5 கிரகங்கள் வக்ரம் பெற்ற ஜாதகங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். ஜோதிட மார்க்கபந்து allur venkatram பணிவான கனிவான வணக்கங்களை அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு தெரிவித்துக்கொண்டு இன்றைய தினத்திலே வக்ரதோஷம் தொடர்பான குறிப்புகளை கூற விரும்புகிறேன். வக்ரம் பொதுவாக சொல்கிறது அவன் வக்ரபுத்திக்காரன் அப்படின்னு கிராமத்தில் எல்லாமே சொல்லுவான், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் கிரகங்களுக்கும் வக்ரநிலை உண்டு. இந்த வக்ரநிலை ஏன் ஏற்படுகிறது, அது ஜோதிட சாஸ்திரத்தில் எவ்வளவு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை இந்த நேரத்திலே கொஞ்சம் ஓரளவுக்கு விளக்க விரும்புகிறேன். பொதுவாக இந்த வக்ரம் என்பது தொடர்பான பலவிதமான கருத்துக்கள் உள்ளன. இப்போ நம்ம உட்காந்துருப்போம் ட்ரெயினில், அடுத்த வண்டி போகும், நம்ம வண்டி போகிற மாதிரி ஒரு தோற்றம் வருதுல்ல, அதே மாதிரி ஒரு மாயத்தோற்றம். எப்படி காரை மேட்டில் ஏற்றுறோம், திருப்பி வர்றோம், திருப்பி போகிறோம், அந்த மாதிரி ஒரு அமைப்பில் கிரகங்கள்லாம் வக்ரகதி அடைகின்றன. இந்த விளக்கத்தில் ஜூலை 2003 நடந்த செவ்வாயின் வக்ரகதி சுற்றையும் 2008 ஏற்பட்ட சுற்றையும் செவ்வாய்க்கு ஏற்பட்ட சுற்றையும் nasa விஞ்ஞானிகள் ஒரு மேகசினில் போட்டிருந்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த புஸ்தகம் எழுதும்போது 2008 2009 எழுதிட்டு இருந்தேன். அப்போல்லாம் நெட்டே கிடையாது. அப்போ இந்த மேகசின்களை பார்த்து இந்த ரெட்ராகிரேஷன்னா என்னங்கிறதுக்கான போகிற இடத்துல எனக்கு சார்ட்டு கிடைச்சிது. வேறு எதுக்கும் கிடைக்கல அந்த நேரத்தில். நான் படித்த புஸ்தகத்தில் இல்லை, எல்லாத்துக்குமே nasa ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. நான் போட்ட புஸ்தகத்தில், நான் படித்த புஸ்தகங்களில் ஆக மொத்தம் ஒரு க்ளூ எனக்கு கிடைச்சிது. அந்த ஃபோட்டோவை இணைச்சிருக்கேன். சூரியனை சுற்றி முட்டை வடிவத்தில் எல்லா கிரகங்களும் சுற்றி வருதுங்கிறது எல்லோரும் அறிஞ்சது தான். பொதுவாக சந்திரன் வந்து 58.46 கோடி மைல் தூரத்தை 12 மாதங்களில் கிடக்குது. செவ்வாய் 88.94 மைல் தூரம் 687 நாட்களில் கிடக்குது. புதன் 22.63 கோடி மைல் தூரம் 88 நாட்களில் கிடக்குது. குரு 302.30 கோடி மைல் 11.86 வருஷங்கள். அதாவது வருஷா வருஷம் குரு பயிற்சி வரும்ல, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். அதை 11.86. sukran 42.24 கோடி மைல் 7.5 மாதங்களில் ஒரு சுற்று வர்றதுக்கு மேஷராசியில் ஆரம்பித்தா திருப்பி மீனத்தில் வந்து மேஷராசி வர்றதுக்கு சுக்கிரனுக்கு சுமார் 7.5 மாதம். சனி 556.91 கோடி மைல். இது வந்து 29.5 வருஷத்தில் சுற்றி வருது. எல்லாருக்குமே தெரியும் சனி பயிற்சியும் குரு பயிற்சியும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை, 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை, 29.5 வருஷம்னு கணக்கு பண்ணியிருக்காங்க. அடுத்தது பூமி 365 கால் நாள். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் பல தடவை சொல்லியிருக்கேன். 365 நாளுங்கிறது வந்து பொதுவாக உள்ளது. 4 வருஷத்துக்கு ஒரு தடவை, கால் வருஷத்தை சேர்த்துக்கிறோம், லீப் வருஷம் 366 நாள் வரும். இது எல்லாரும் அறிஞ்ச ஒன்று தான். ஆனால் உண்மையான விளக்கம் வந்து இன்றைய விஞ்ஞானப்படி பூமி வந்து தான் இருந்த இடத்துக்கு சுற்றிட்டு திரும்பி வர்றதுக்கு 365 நாள் 6 மணி நேரம் 9 நிமிஷம் 9.8 வினாடி. இந்த 6 மணி நேரம் தான் சொன்னாங்களே, 9 நிமிஷம் 9.8 வினாடி நம்ம டினாமினேஷனுக்கு கொண்டு வரல. ஏன்னா ஆயுள் நிர்ணய கணக்குக்கு அது தேவைப்பட்டது, அதனால் அந்த கணக்கை போட்டு டேலி பண்ணேன். 365.2564 நாட்கள் வந்து பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் பூமியினுடைய பொசிஷன் மாறினா என்ன ஆகும் நினச்சி பாருங்கள். பிரளயம், பெரிய பிரளயம் ஏற்படும். அதெல்லாம் ஏற்படாமல் சூரிய பகவான் நம்மளெல்லாம் காத்துட்டு வர்றாரு. இப்போ ராகு கேதுக்களை தவிர எல்லா கிரகங்களும் சுற்றுவட்ட பாதை, அதாவது கிளாக் வைஸ். கோவிலில் வலம் வர்ற பொழுது கிளாக் வைஸில் வர்றோம். பிரதட்சணம், அப்பிரதட்சணம். பிரதட்சணமாக வர்றோம்னு சொல்கிறோம் கோயில். எதுக்காக? பூமியினோடு ஏந்து சுற்றி வரோம். அது இயற்கை ஏற்படுத்தியது. முன்னோர்கள் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி ராகு கேதுகளுக்கு ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றி வருது, அப்பிரதட்சணமாக சுற்றி வருது. நிழல் கிரகங்கள். அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் அந்த காலத்தில் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் பின்னால் வந்தவங்க தான் ராகு கேதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இப்போ பூமியுடைய உபகிரகம் சந்திரன், இதுக்கு வக்கரகதி கிடையாது. சந்திரன் வந்து பூமியுடைய உபகிரகம், இதுக்கு வக்கர கிரகம் இல்லை. மிச்ச கிரகங்கள், அதாவது எல்லா கிரகங்களும் சூரியனை சுற்றுறது, அதனால் சூரியனுக்கு வக்கரமே கிடையாது. மிச்ச கிரகங்கள் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகியங்களுக்கெல்லாம் வக்ரகதி உண்டு. சூரியனுக்கு 30 டிகிரி, 130 டிகிரியில் வரும் பொழுது வக்ரகதி ஆகிறது என்று ஒரு விஞ்ஞான சாஸ்திரம் கூறுகிறது. ஆனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 130 டிகிரியில் வக்ரநிலை. இந்த வக்ரநிலைங்கிற பொழுது என்னென்னு கேட்டீங்கன்னா பலம் கூட பலன் குறைச்சல். பொதுவாக காரை மேட்டில் ஏற்றிட்டு இறக்குறோம், ஏறும்பொழுது பலம் கூடத்தான், இறங்கும் போதும் பலம் கூடத்தான். பலன் குறைச்சதாக ஸ்பீடாக போக முடியுமா? காரை மேட்டில் ஏற்றிடுறோம், நின்று போயிடுது. திருப்பி ரிவர்ஸில் வர்றோம், திருப்பி ரிவர்ஸில் வந்துட்டு போகும்போது திருப்பி வரும்போது போயிடுது. அந்த 130 டிகிரியில் போய் ஏற்படக்கூடிய வக்ரம் வந்து திரும்பி வருது, திரும்பி போகுது. இதெல்லாம் என்ன மாய மந்திரம்னே நமக்கு தெரியாது. சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அதுகளெல்லாம் அது பாட்டில் சுற்றிக்கிட்டு இருக்குது. அதனுடைய ரேடியேஷன் மனுஷனுக்கு எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறதான் முனிவர்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம எதுவும் சொல்லலை. அதாவது இதில் இந்த வக்ரகதியை பலவிதமாக பிரிச்சிருக்காங்க. வக்ரம் பெறும் கிரகங்கள் சூரியனுக்கு 2இல் வரும்போது, இரண்டாம் இடத்திற்கு வரும்பொழுது சீக்கிரகதி, 3இல் உள்ள பொழுது சமகதி, 4இல் வரும்பொழுது மந்தகதி, 5, 6, 7, 8இல் வரும்பொழுது வக்ரகதியும் அடைகின்றன. 9, 10இல் வரும் காலத்தை குடிலகதி என்றும், 11இல் வரும் காலத்தை சீக்கிரகதி என்றும், 12இல் வரும் காலத்தை அதிசீக்கிரகதியாகவும் பாவிக்கிறோம். இது முனிவர்கள் சொன்னது. அது எத்தனை புஸ்தகங்களை படித்தேங்கிறதுக்கு இதுக்கு பின்னால் விளக்கம் சொல்கிறேன். பொதுவாக இந்த வக்ர கிரகங்களில் ஒரே வார்த்தையில் திருக்குறள் மாதிரி நச்சுன்னு சொல்லிட்டு போனது காளிதாசன். அவர் என்ன சொல்கிறாரு? உச்சம் பெற்ற கிரகம் வரும் வக்ரமானால் நீச்ச பலனையும், நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரமானால் உச்ச பலனையும் தருவதாக சொல்லியுள்ளார் காளிதாசன். வக்ர கிரகங்கள் பலன்கள் தொடர்பாக மகாகவி காளிதாசன் ஏற்கனவே சொன்னேன், மிக சுருக்கமாக அழகாக சொல்லிட்டு போயிட்டார். உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுமானால் நீச்ச பலன்களையும், நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரமானால் உச்ச பலனையும் தருவதாக கூறியுள்ளார். அதே மாதிரி பாப கிரகங்களான சனி, செவ்வாய் வக்ரம் பெறுமானால் அதன் தசாபுக்திகளில் நன்மை தருவார்கள். சனி 3, 6, 11இல் சஞ்சரிக்கும் பொழுதும் நன்மை செய்வார்கள் என்பது பொது விதி. அதாவது அவர் சொல்லியிருக்கிறத நாம் அப்படியே சொல்கிறோம். இது ப்ராக்டிக்கலாக தான் அவங்கவுங்க வச்சு ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது ஜோதிடர்கள் அனலைஸ் பண்ணிக்கணும். வக்ரம் பெற்ற கிரகமானது மறைவு ஸ்தானமான 3, 6, 8, 12இல் இருக்குமானால் தசாபுக்தி காலங்களில் நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டார்கள். ஆறாம் இடத்து வக்ரச்சனியின் தசாபுக்தியின் காலங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு எக்ஸம்ஷன். ஆறாம் இடத்து வக்ரச்சனியின் தசாபுக்தியின் காலங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரம் பெறுமானால் ஆட்சி பலம் அதிகம் பெற்று நன்மையான பலன்களை தருவார்கள். வக்ரம் பெற்ற கிரகம் எந்த பாவத்தில் உள்ளதோ அந்த பாவ பலம் பாதிக்கப்படும். வக்ர கிரகங்கள் அதிகமாக இருக்கும் ஒரு ஜாதகர் இளமையில் கஷ்டப்பட்டாலும் பின்னர் சுகப்படுவார். ஒரு சிலருக்கு 4, 5 கிரகங்கள் கூட வக்ரமாயிருக்கும். அவங்கெல்லாம் ஆரம்ப காலத்திலேருந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பற்றி கோடீஸ்வரனாக இருக்காங்க. அவங்கெல்லாம் இருக்காங்க. வசதி வாய்ப்புகளில் அதிகமாக இருப்பாங்க. 5 கிரகங்கள் வக்ரம் பெற்ற ஜாதகங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். ஜாதகப்படி வக்ரம் பெற்ற கிரகம் கோச்சாரத்திலும் வக்ரம் வரும் பொழுது அது எந்த பாவத்தில் அமைகிறதோ அதற்கேற்பத்தான் பலன் கொடுக்கும். உயர் பலனையும் கொடுக்கும். 6, 8, 12 இருந்தாலும் கெடுபலனை கொடுக்காது. இது முக்கியமான பாயிண்ட். ஜாதகப்படி வக்ரம் பெற்ற கிரகம் கோச்சாரத்திலும் வக்ரம் பெறும் பொழுது பிளானட்ஸு, இப்போ சனி வக்ரம்னு வச்சுக்குவோம். இப்போ கோச்சாரப்படி கும்பத்தில் இருக்குது, அதிசாரத்தில் மீனத்துலேருந்து திருப்பி வருது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் ஜாதகருக்கு ஜாதகத்துலேயும் வக்ரமாக இருந்து கோச்சாரப்படியும் வக்ரமாக இருக்கக்கூடிய நேரங்களில் நல்ல பலனை கொடுக்குன்னு சொல்கிறாரு. அது மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்குன்னு சொல்கிறாரு.
2 அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் 1, 5, 9 ஆகிய திரிகோணத்தில் இருந்தால் மேன்மை தரும். வக்ர கிரகம் அமர்ந்த இடமும் மற்ற கிரகங்களும் சரியில்லை எனில் வக்ர கிரகத்தின் தசாபுக்திகளில் நன்மை கிடைக்காது. வக்ர கிரகம் அமர்ந்த இடம், சப்போஸ் வக்ரம் சுக்கிரன் சனி வீட்டில் இருக்குது, பாபா கர்த்தாரி யோகத்தில் இருக்குது, அப்போ பிரயோஜனம் இல்லை. அதுதான் நம்ம இந்த வக்ரத்தை வச்சு நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்து டிசைட் பண்ணிக்கணும். அடுத்தது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வக்ரத்தினுடைய காலங்கள் சொல்லப்பட்டது. புதன் 24 நாள் வக்ரம் ஆகுது, சுக்கிரன் 42 நாள், செவ்வாய் 80 நாள், குரு 120 நாட்கள், சனி 140 நாட்கள். அதாவது கிட்டத்தட்ட குரு 4 மாதம் வரும். 4 மாதம் 4-4 மாதம் தோராயமாக தான் 120ன்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய 4 மாதம் 4-4 மாதம் வரும். சனி தான் இருக்கக்கூடியதிலே அதிகமான வக்கரகதிகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம். ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஒருத்தருக்கு வக்கரம், அவர் பிறந்தது 1/5ன்னு வச்சுக்குவோமே, ஏப்ரல் மாதம் மே மாதம் 1ஆம் தேதி பிறந்திருக்கார். அப்போ பஞ்சாங்கத்தை பார்க்கணும், வக்ரம்னு போட்டிருக்கு. அப்போ 1/4 வக்ரம் ஆரம்பம் ஆயிடுச்சா? அப்போ 1/5 நாள் 30 நாள் தான் இருக்குது. அப்போ மொத்தம் 140 நாள் வக்ரம். அப்போ சனி வக்கரத்துக்கு 30 நாள் தான் போயிருக்கு. அப்போ இன்னும் 140 நாளில் 30 நாள் போனால் 110 நாள் இருக்குது. அப்போ வக்ரம் பலமாக இருக்குது. சப்போஸ் வக்ரகதி நிவர்த்தி ஆகக்கூடியது ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வக்ர நிவர்த்தி. பஞ்சாங்கத்தில் வக்ர நிவர்த்தி போட்டிருக்கோம். ஆகஸ்ட் 14ஆம் தேதி அவர் பிறந்திருக்கார். அப்போ அந்த வக்ரம் அவர் ஒன்றுமே பண்ணாது. ஆக மொத்தம் இந்த வக்ரத்தினுடைய பலனை பார்க்கும் பொழுது வக்ரம்னு போட்டிருந்தா அந்த ஜாதகருடைய பஞ்சாங்கத்தை எடுத்து பார்க்காம பலன் சொன்னால் தப்பாக முடியும். உங்களுக்கு குரு வக்ரம் ஆயிடுச்சு, அதனால் குரு பலன் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடாது. பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தா குரு எப்போ ஆரம்பித்தது, குரு வக்ரம் எப்போ முடிஞ்சது, நடுவில் பிறந்தது ஜாதகர் எத்தனை நாள் கழித்து பிறந்திருக்காரு, எத்தனை நாள் பாக்கி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு பார்த்து அதுதான் சொல்லணும். அதுதான் வக்ரகதியினுடைய மிக முக்கியமான விசேஷம். இந்த இன்னொரு சார்ட்டு கொடுத்துருக்கேன், வக்ரகதி தொடர்பான விஞ்ஞான விளக்கம் ஒரு டிராயிங் கொடுத்துருக்கேன். அது பூமி மத்திய தீர்க்க ரேகையிலிருந்து எடுக்கப்பட்டது. கிரகங்களின் வக்ரகதியை பார்ப்பதற்கு முன்பு 2 வகையான தீர்க்க ரேகைகள் பார்ப்பது அவசியமாகிறது. பூமியில் இருந்து நாம் காணக்கூடிய பூமி மத்திய தீர்க்க ரேகை மற்றும் சூரியனிலிருந்து காணப்படக்கூடிய சூரிய மத்திய தீர்க்க ரேகை. அதே மாதிரி உள்கிரகங்கள், வெளிவட்ட கிரகங்கள், உள்வட்ட கிரகங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது சூரியன் மற்றும் சந்திரன் வக்ரகதியை அடைவதில்லைன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். உள்கிரகங்களான புதன் மற்றும் சுக்கிரன் சுற்றுப்பாதை மற்றும் சூரியனின் நடுவே இடையே அமைந்துள்ளது. அந்த டிராயிங் ஒன்று போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள், கொஞ்சம் புரியும். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் அன்றைக்கி எனக்கு நெட்டு இல்லை, டிராயிங்ஸை பார்த்து இருக்க வரைக்கும் வச்சு நான் போட்டேன். அதுக்கப்புறம் இந்த மூல நூல்களில் எத்தனை நூல்கள்லாம் படிச்சிருக்கேன் தெரியுமா? வக்ரம் பிருகத் பராசரஹோரா, சுபகிரகங்கள் நேர்கதியில் செல்லும் பொழுது தான் சுபபலனை கொடுக்கும், வக்ரகதியில் சுமாரான பலனையை கொடுக்கும். செவ்வாய் மற்றும் சனி இருவரும் வக்ரம் பெற்று பரிவர்த்தனையானால் இளவயதில் மரணம். இந்த மாதிரி பிருகத் பராசரஹோரா, சங்கேதநெறி, சம்புகோரை, பாவமஞ்சரி, ஜாதக பாரிஜாதம், தேவகேரளம், பாவார்த்த ரத்னாகரம், பிரஸ்னசந்திரம், மன்சாகரி, அதுக்கப்புறம் ஜாதகாபரணம், கேசவி ஜாதகம், ஜாதக நாரதீயம், அடுத்ததாக மணிகண்ட கேரளம், அகத்தியர் சொன்னது, அகத்திய மாமுனிவர் சொன்னது மணிகண்ட கேரளம். அதுக்கப்புறம் சரஸ்வதி மாலுடைய காலவிதான பத்ததி, பலதீபிகை, ஜாதக சத்தியாச்சரியம், பூர்வ பராச்சரியம், இந்த மாதிரி ஹோராச்சாரம், இந்த மாதிரி இத்தனை நூல்களில் இருக்கக்கூடிய வக்ரங்களையும் எடுத்து பரிசீலனை பண்ணி நான் ஒரு புஸ்தகம் போட்டிருக்கேன். அதில் எவ்வாறெல்லாம் பலன்கள் கூறப்பட்டுள்ளன என்பதற்கு ஓரளவு தான் சொல்ல முடியும். நான் இதில் வக்ரம்ங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த சப்ஜெக்டை நான் சொல்லியிருக்கேன். வக்ரத்தை பார்க்காம எந்த பலனும் சொல்ல முடியாது. வக்ரம்னா வக்ரத்தை போடுறதே கிடையாது ரொம்ப பேர் ஜாதகத்தில். வக்ரம்னு போட்டால் பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்து சொல்லக்கூடிய முறைகள் தான். என்ன அதில் என்னென்னு கேட்டீங்கன்னா கரெக்டாக எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் முன்னோர்கள் எப்படி கண்டுபிடிச்சாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் 228 டிகிரியில் வக்ரம் தொடங்குது, வக்ரம் முடிகிறது 132 டிகிரி. புதன் 14 டிகிரியில் ஆரம்பித்து 23 டிகிரியில் முடியுது. குரு 245 டிகிரியில் ஆரம்பித்து 115 டிகிரியில் முடியுது. சுக்கிரன் 29 டிகிரியில் ஆரம்பித்து 23 டிகிரியில் முடியுது. சனி 251 ஆரம்பித்து 109 முடியுது. இந்த மாதிரி வக்ரகிரகங்கள் வக்ரகதி நாட்களெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த மாதிரி டிகிரிகள் முதற்கொண்டு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு முக்கியத்துவம் அந்த வக்ரத்துக்கு இருக்குது. அதனால் வக்ர கிரகம் அப்படின்னு சொல்லிட்டாலே, வக்ரம் ஆயிடுச்சுனாலே அந்த கிரகத்தினுடைய பலன்களை பஞ்சாங்கத்தையும் பார்த்து அதனுடைய பொசிஷனையும் பார்த்து என்ன நிலைமையில் இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, சுபக்கிரகத்தோடு சேர்ந்துருக்கா, பாவகிரகத்தோடு சேர்ந்துருக்கா, சுபக்கிரகம் வக்கரம் இருக்கா, பாவகிரகம் வக்கரம் இருக்கா, அது எத்தனை நாள் கழிச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பஞ்சாங்கத்தையும் பார்த்து பரிசீலனை பண்ணி விளக்கங்கள், ஜோதிட விளக்கங்கள் சொல்லும் பொழுது அந்த ஜோதிடர்களுக்கு நன்மையான, அந்த ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பலன்கள் சுத்தமாக அந்த கேள்வி கேட்பவர்களுக்கு சென்றடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.